வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு. ஸோ தமிழகத்தில் வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு பொங்கல் பரிசு 5000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் போட போகிறாங்க மக்களே. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, பொங்கல் பரிசு எனக்கு இவ்வளவு தருவாங்க, அவ்வளவு தருவாங்க, 5000 தருவாங்க, 10,000 தருவாங்க, எலெக்ஷன் வந்துருச்சு, ஸோ இனிமேல் கவலையே இல்லை, அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு பொங்கல் பரிசாக கொடுக்க போகிறாங்க. பீகாரை போல் தமிழகத்திலுமே இந்த பொங்கல் பரிசுடைய சூப்பரான திட்டம் செயல்படுத்த போகுது அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் தமிழக அரசு ஒரு திட்டம் வச்சுருக்காங்க, 3000 அதோட அரிசி கொடுக்குறாங்க, பச்சரிசி, வெல்லம், கரும்பு, சர்க்கரை எல்லாமே சேர்ந்து கொடுக்குறாங்க. தேர்தல் பரிசு மழை ஆரம்பிச்சிடுச்சுங்க. 3000 ரொக்க பரிசு கன்ஃபார்மாக 100% கிடச்சிரும். ஆனால் 5000 ரூபா மாறுறதுக்கு கூட எப்போ வேணாலும் வாய்ப்பு இருக்குது. ஸோ தேர்தல் பரிசு மழையின் அறிவிப்பு தயாராக இருங்க மக்களே. அனைத்து தரப்பினரோடும் முதலமைச்சர் தொடர்ந்து ஆலோசித்து வருகிறார். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தேர்தல் அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் அறிவாலயத்தில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் அறிக்கை தமிழக வரலாற்றையே திருப்பி போடுற மாதிரி இருக்குது. அதில் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு பொங்கல் பரிசு, பொங்கல் பரிசு தாங்க. ஸோ பொங்கல் பரிசு 3000 ரூபா உறுதியாயிடுச்சு. எப்பொழுது முதல் ரேஷனில் வழங்கப்படும் கசிந்த தகவல் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். சென்னை 2026 பொங்கல் பரிசு தொகை ஜனவரி 7ஆம் தேதி முதல் விநியோகிக்கப்படுவதாக வாய்ப்புகள் தகவல் வெளியாகிருக்கு. கடந்த வருடம் இதே காலகட்டத்தில் ஜனவரி 9ஆம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கியது குறிப்பிடத்தக்கதுங்க. இதற்கிடையே பொங்கல் பரிசு பண்டிகைக்கான கரும்பு கொள்முதலை ஜனவரி மாதத்தின் முதல் வாரத்திற்கு பிறகு மட்டுமே தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி தைப்பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறதுங்க. ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு, வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 3000 ரொக்க பரிசாக வழங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. நிதித்துறை அதிகாரிகள் ஒப்புதல் இதற்கு கிடைத்துள்ள நிலையில் ஆரம்பத்தில் 5000 வழங்க திட்டம் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அதை அப்படியே குறைச்சிருக்காங்க. ஆனால் இது எப்பொழுது வேண்டுமானாலும் கண்டிப்பாக மாறும். ஸோ தேர்தல் அறிக்கையுடைய வெற்றி இப்பொழுதிருந்தே நிச்சயிக்கப்படுகிறதுங்க. 3000 ரூபா கண்டிப்பாக வழங்க போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. மாநிலத்தினுடைய நிதி நிலைமை கருத்தில் கொண்டு இந்த முடிவு மறுபரிசீலனை செய்யப்படுகிறதுங்க. ஸோ கண்டிப்பாக மாநிலத்துடைய நிதி நிலைமை கருத்தில் கொண்டு தான் இதை வந்து செய்ய போகிறாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த பொங்கல் பரிசு தொகை எல்லோருக்குமே கண்டிப்பாக கிடைக்க போகும். பொங்கல் பரிசு தொகையை பெற தயாராகி கொள்ளுங்கள் மக்களே. தமிழர்களின் பாரம்பரிய அடையாளமாக கொண்டாடப்படும் பொங்கல் திருநாள் விவசாயத்திற்கும் மனித குலத்திற்கும் நன்றி செலுத்தும் முக்கிய பண்டிகையாகும். இந்த பொங்கல் பண்டிகையை மக்கள் சிறப்பாக கொண்டாட உதவும் வகையில் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது எல்லோருக்குமே தெரியும். ஸோ இந்த பொங்கல் பரிசு 5000 ரூபாய் முதல் அறிவித்தாங்க, அரசு வட்டாரங்கள் திட்டமிட்டதாக கூறப்பட்டிருந்தது. ஸோ இது அதன்படி ஒன்றிய மற்றும் மாநில ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்களை தவிர்த்து மற்ற அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த பரிசு மலை பரிசு நியாய விலை கடைகள் மூலம் வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ பொங்கல் பரிசு மலை தொடங்கிடுச்சுங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பொங்கல் பரிசு தமிழகத்தில் நிதி பற்றாக்குறையே இருந்தாலும் 5000 ரூபா கொடுக்கறதுக்காக சவால்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக 3000 ரூபா வழங்குறாங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த தொகையுடைய அளவு 5000ஆக மாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. டோக்கன்கள் அனைத்தும் வருகின்ற டிசம்பர் மாதம் 31லேருந்து ஜனவரி 5ஆம் தேதிக்கு உட்பட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.